இருந்தாலும் எந்த விதமான ஒரு கவலையும் வேண்டாங்க. நிச்சயமாக அதுக்குண்டான பலன்களையும் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கார். ராசியில் புதன் ராசிநாதன் உச்சம் பெறக்கூடிய காலகட்டம். ராசியில் கேது பகவான் ஆல்ரெடி இருக்கார், ஞானம் கொடுக்கக்கூடிய கிரகம் ஒன்று இருக்குது. இது எல்லாத்தும் கூட இருக்கும்போது 8ல் குரு அமர்ந்தால் நமக்கு என்னங்க கவலை, ஒரு கவலையும் இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சூப்பராக இந்த நேரத்தில் தொலைந்த பொருட்களை தேடக்கூடிய விஷயங்கள், அதை தேடக்கூடிய முயற்சிகள், அதுக்குண்டான ஏதாவது கம்ப்ளைண்ட் எதனா கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அதை பற்றி இப்போ ஃபார்வேர்ட் பண்ணிங்கன்னா சீக்கிரமாக அது உங்களுக்கு வந்து ரெக்கவரி ஆகிடுங்க. ரொம்ப நாளாக இழுபறியில் இருக்குது, எங்கே வச்சோம், எங்கே பண்ணி எங்கே போட்டுட்டோம்னே தெரியாத ஒரு பொருளை தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது இந்த நேரத்துக்கு உங்கள் கண்ணில் அகப்படும். ஓம். அனைவருக்கும் மகிழ்ச்சியான வணக்கம். இன்றைய பதிவில் குரு பகவான் 9 கிரகங்களில் முதன்மையான கிரகம், சுப கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் அவருடைய பெயர்ச்சி அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம முதன்மையாக எல்லாத்துக்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுத்து பார்ப்போம். குரு பலன் வந்துடுதா, குரு மாற, குருவோட அனுகிரகம் இருக்கா, குருவோட பார்வை இருக்கா, குரு எந்த அளவுக்கு ஒரு ஜாதகத்தை ஒரு கிரகங்களை பார்க்குது அப்படின்றத பொறுத்து அந்த ஜாதகருடைய முக்கியமான நிகழ்வுகளெல்லாம் கணிக்கப்படும். ஸோ அந்த வகையில் இந்த குரு அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா வக்கர பயிற்சி ஆகிறார். எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருகின்ற புரட்டாசி மாதம் 29ஆம் தேதி ஆங்கில தேதி பிரகாரம் 15/10/2024 செவ்வாய்க்கிழமை காலையில் 10 மணிக்கு குரு வக்ரம் அடைகிறார். ஸோ இந்த வக்ரம் அப்படின்னா ஒளி இழப்பு அப்படின்றத சொல்லலாம், இல்லைன்னா பின்னோக்கி நகருது அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். பொதுவாக சூரியனிடமிருந்து தான் மற்ற கிரகங்கள் எல்லாமே வந்து ஒளியை பெறுகின்றது. ஸோ அந்த வகையில் தன்னுடைய இடத்தில் அமர்ந்த இடத்திலிருந்து சூரியனுடைய பார்வை எந்த அளவுக்கு விழுது அப்படின்னா 5 கட்டத்துக்கு மேற்கொண்டு ஒரு கிரகம் அது சூரியன் நகர்ந்து போகிறார் அப்படின்னா அங்கே அந்த கிரகம் வக்கரமாகுது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக சூரியனுடைய அமைப்பு அதை பொறுத்து, சூரியனுடைய அமர்வு அதை பொறுத்து அந்த 5, 6, 7, 8 இந்த இடங்களில் அந்த கிரகத்திலிருந்து தொலைவுக்கு சூரியனுடைய நகர்வு வரும்பொழுது கிரகம் வக்கரமாகுது. இந்த வக்கரங்கள் அப்படின்றது பார்த்திங்கன்னா சனி பகவான் வக்கரமாவார், குரு பகவான் வக்கரமாவார், செவ்வாய் வக்கரமாகும். மற்ற கிரகங்கள்லாம் மாத பெயர்ச்சிக்கு உண்டான விஷயங்களில் சூரியன் புதனும் சுக்கிரனும் சூரியனோடவே தொடர்பு ஏற்படும் பொழுது அஸ்தங்கம் அந்த மாதிரியான பலன்கள் கொடுக்கும். பட் இந்த ராஜ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி பகவானும் குரு பகவானும் இந்த வக்கர காலங்கள் வக்கர பயிற்சி ஏற்படுகிறது. மற்றபடி ராகுக்கள் கேதுக்கள், ராகு கேதுன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வக்கரத்தில் தான் சுற்றுது, பின்னோக்கி தான் சுழல்கின்ற ஒரு சூழ்நிலை, அது ஆல்ரெடி வக்கர கிரகங்களாகவே இருக்கிறது. ஸோ அப்போ அப்படி இருக்கும்போது இந்த வக்கரம் அப்படின்ற ஒரு சூழ்நிலை காலகட்டத்தில் ஏன் இந்த பெயர்ச்சிக்கும் நம்ம முக்கியத்துவம் எடுத்துக்கிறோம் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் சனி வக்கரம், குரு வக்கரம்னு ஆல்ரெடி ஏற்கனவே மென்ஷன் பண்ணி இருப்பாங்க அந்த ஜாதக கட்டங்களில். ஸோ அப்போ அப்படி இருக்கும்போது அந்த ஜாதகர்கள் இந்த வக்கர காலத்தை ரொம்ப ரொம்ப முக்கியமாக பயன்படுத்திக்கலாம். ஏன் அப்படி சொல்கிறோம்னா, அவங்களுக்கு நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகள், நடக்கக்கூடிய முயற்சிகளுக்குண்டான வெற்றி, செயல்பாடுகளுக்குண்டான வேகங்கள் எல்லாமே இந்த வக்கர காலங்களில் நடக்கும். குரு அப்படின்றவர் பொதுவாக எல்லாருக்கும் சுப பலன்களை தரக்கூடிய கிரகம் தான். பட் அந்த வக்கர காலங்களில் சில பலன்களை மாற்றி தருவார். அப்படி எந்த கிரகத்துக்கு எந்த ராசிகளுக்கு முதன்மையாக நல்ல பலன்களை கொடுப்பார் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இந்த வக்கர காலங்களில் ரிஷபராசிக்கும் துலா ராசிக்கும் மிகுதியான நல்ல பலன்கள் எடுப்பார். ஏன் அப்படின்னா, இந்த குரு பகவான் இந்த ரெண்டு ராசிகளுக்கு எப்பொழுதும் கெடு பலன்களை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கிற சூழ்நிலையில் இந்த காலகட்டத்தில் நல்ல பலன்களை முழுமையாக தருவார் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த வக்கர பயிற்சியில் இந்த ரெண்டு ராசிகளுக்கு முதன்மையான பலன்களை எடுத்துக்கலாம். அடுத்து வரக்கூடிய 12 ராசிகளுக்கும் நம்ம பொது பலன்களை இப்போது பார்க்கலாம். கன்னிராசி சிறப்பு தானே, சந்தோஷம் தானே, வெற்றி தானே, அப்படி தானே போயிட்டுருக்கு. ஆல்ரெடி 9ஆம் இடத்துல குரு இருந்தார் அப்படின்னு சொல்கிறது தான். ஆனால் இப்போ பயிற்சி ஆகக்கூடிய விஷயங்கள் தற்காலிகமாக வக்கர பயிற்சி மீண்டும் ஒரு முறை 8ஆம் இடத்துக்கு போகிறாருங்க. இருந்தாலும் எந்த விதமான ஒரு கவலையும் வேண்டாங்க. நிச்சயமாக அதுக்குண்டான பலன்களையும் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கார். ராசியில் புதன் ராசிநாதன் உச்சம் பெறக்கூடிய காலகட்டம். ராசியில் கேது பகவான் ஆல்ரெடி இருக்கார், ஞானம் கொடுக்கக்கூடிய கிரகம் ஒன்று இருக்குது. இது எல்லாத்தும் கூட இருக்கும்போது 8ல் குரு அமர்ந்தால் நமக்கு என்னங்க கவலை, ஒரு கவலையும் இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். இருந்தாலும் 8ஆம் இடத்துல அமர்ந்து 2ஆம் இடத்தை குரு பார்க்குறாருங்க. தனவரவுக்கு உண்டான விஷயங்களை ஏற்படுத்தி தருவாருங்க. 8ஆம் இடம் அப்படின்னு சொல்கிறது பார்த்தீங்கன்னா மறைமுகமான விஷயங்கள், இப்போ அதாவது நாள்பட்டு இழுபறியில் இருந்த பண வருவாயை ஏற்படுத்தி தருவார். ஏதாவது ஒரு விஷயம் தொலைந்து போன விஷயங்களை இப்போ தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு உண்டான காலகட்டமாக இந்த வக்கர பயிற்சி காலம் உங்களுக்கு துணையாக இருக்கும். எந்த அளவுக்கு மிதுனத்துக்கும் கன்னிக்கும் குருவோட ஆசீர்வாதம் பயிற்சி இந்த மாதிரி வக்கர காலங்களில் முழுமையாக நடக்கும் அப்படின்னா அது இந்த காலகட்டம் தாங்க. அப்போ 8ஆம் இடத்துக்குண்டான விஷயங்கள், நாள்பட்டு இழுபறியில் இருக்கக்கூடிய விஷயங்கள், இப்போ பணம் வரவோ பேச்சுவார்த்தைகளோ இது மாதிரி விஷயங்களை இந்த நேரத்தில் பேசி சுமூகமாக நல்லபடியாக முடிச்சிக்கலாங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் குருவோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். அது எல்லாத்தையும் தாண்டி தொழில் சார்ந்த விஷயங்கள், ஸோ அந்த தொழில் சார்ந்த விஷயங்களும் தனவரவுக்குண்டான வருவாயை கூட்டி கொடுப்பாருங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நிவர்த்தியாகும். புத்திரஸ்தானம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் முழுமையாக நற்பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். வியாதி சரியாகுங்க. முக்கியமாக வியாதிக்குண்டான விஷயங்கள் சரியாகிறதுக்குண்டான அருமையான காலகட்டம். பெண்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா முழுமையான நற்பலங்கள், கணவர் சார்ந்த விஷயங்களில் ஏற்பட்ட இடையூறுகள், சஞ்சலங்கள் இதெல்லாமே அவங்களுக்கு நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம் அப்படிங்க. ஸோ அது எல்லாத்தையும் அடுத்து மிகுதியான இறை வழிபாடு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களில் பெருமாள் வழிபாடு பண்ணக்கூடிய சூழ்நிலைங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பெருமாளுடைய வழிபாடு அவங்களுக்கு முழுமையான நற்பலன்களையும் வாரி வழங்கக்கூடிய அருமையான நேரம். இந்த நேரத்தில் 8ஆம் இடத்தில் அமர்ந்தாலும் மிகுதி பலன்களை கொடுக்கறதுக்கு ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குற அந்த பார்வை மிகுதியான நற்பலன்கள் கன்னியா ராசிகளுக்கு முக்கியமாக கிடைக்குது அப்படின்னு சொல்லலாங்க. எல்லாத்தையும் தாண்டி இந்த நேரம் வந்து ரொம்ப ரொம்ப நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சூப்பராக இந்த நேரத்தில் தொலைந்த பொருட்களை தேடக்கூடிய விஷயங்கள், அதை தேடக்கூடிய முயற்சிகள், அதுக்குண்டான ஏதாவது கம்ப்ளைண்ட் எதனா கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அதை பற்றி இப்போ ஃபார்வேர்ட் பண்ணிங்கன்னா சீக்கிரமாக அது உங்களுக்கு வந்து ரெக்கவரி ஆகிடுங்க. ரொம்ப நாளாக இழுபறியில் இருக்குது, எங்கே வச்சோம், எங்கே பண்ணி எங்கே போட்டுட்டோம்னே தெரியாத ஒரு பொருளை தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது இந்த நேரத்துக்கு உங்கள் கண்ணில் அகப்படும். அது எல்லாத்தையும் மீறி இவன் கொடுக்கவே மாட்டான்னு முடிவு பண்ணி வச்சிருந்த கடனும் இந்த நேரத்தில் வசூல் பண்ணுறதுக்கு, வசூல் ஆகிறதுக்கு உண்டான காலகட்டமும் இதுதாங்க ஆகும். இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம பணத்தை வரத்துக்கு தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். ச்சே, இவங்ககிட்ட ஏண்டா வாங்கணுமோ அப்படின்னு நினச்சிருந்த கடனும் இப்போது நீங்கள் ஈஸியாக அடைக்கிறதுக்கு உண்டான காலகட்டமும் இந்த காலகட்டங்க. இந்த வக்கர பயிற்சி காலகட்டத்தில் முழுமையாக பயன்படுத்திக்கலாங்க. ஸோ அதே போல் பெருமாளுடைய வழிபாடும் இந்த இடத்துல பெருமாளும் தாயாருடைய வழிபாடும் முழுமையான நற்பலன்கள் கொடுக்கும் உங்களுக்கு. மேலும் பலன்கள் உங்களுக்கு நம் காத்துக்கிட்டு இருக்க அந்த குருவோட வக்கர பயிற்சி காலத்தை நல்ல விதத்தில் பயன்படுத்திக்கலாங்க. நன்றி, வணக்கம்.